தனுர்தாசர் தம் துணைவியார் பொன்னாச்சியாரின் பேரழகில் மயங்கியவர். குறிப்பாக கண்ணழகை போற்றி வந்தார். அவள் நடந்தால் பாதம் தரையில் படக்கூடாது என்று மாற்றி மாற்றி ஒரு கையால் துணியை வைப்பார், தரையிலே விரித்து விடுவார். கண்களுக்கு வெயில் பட்டுவிடக்கூடாது என்றிருக்க மற்றொரு கையால் குடையை பிடித்து கொண்டு வருவார். ஸ்ரீரங்கத்தில் ஒரு நாள் உற்சவம் ஒன்று நடந்தது. இவர் அதே போன்று செய்து கொண்டு வந்தார். அவரை பார்த்த ராமானுஜர் அருகிலே அழைத்தார். ஏன் இவ்வாறு செய்கின்றாய்? எல்லோரும் இருக்கும்போது இப்படி நடந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு என் மனைவியின் கண்ணழகை போல் வேறு ஒன்றை நான் பார்த்ததில்லை என்று கூற, அதற்கு ராமானுஜர் இதைவிட அழகான கண்களை நான் உனக்கு காண்பிக்கிறேன் என்று கூறி கோயிலின் உள்ளே ஸ்ரீரங்கநாதனின் கண்களை காட்ட கண்களின் அழகில் மயங்கி விழுந்தார் தனுதாசர். அன்று முதல் ராமானுஜரின் தாசரானார். உறங்காவில்லி தாசர் என்று ராமன் லக்ஷ்மணனுக்கு பணிவிடை செய்தது போல ராமானுஜருக்கு உறங்காமல் பணி செய்தார். உறங்காவில்லி தாசர்.